கவர் இழைக்கப்பட்டிருக்கிறது இவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு இவங்க மனைவிக்கு வந்து அந்த ஓட்ட பேங்க் கூட உடைத்து நாப்பத்தெட்டு மனத்தியக்கு மேலாக சிசேரியன் செய்ய சொல்லி கேட்ட போதும் என்னேரியன் ஓ செய்யப்படையில் இந்த கவரு இழைத்திருக்கக்கூடியவர்களும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் ஆகவே அவங்களை காப்பாற்றும் படியாக நீங்க நடந்து கொள்ளாங்க ஒரு நீதிக்காக நேர்மைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இளம் சமுதாயமாக இந்த மாலை வவுனியா ஆஸ்பத்திரி கிட்ட நாங்க ஒரு மூன்று நாலு மணி போல அதை நாங்க செய்ய முன்னெடுக்கிறோம் உங்களை எல்லோரையும் அன்போடு வாங்க ஒரு நீதிக்கான குரலாக அமைதி வழியில நாங்க இப்ப வவுனியா போலீஸ் நிலையத்துல இருக்கிறோம் இவர் தான் அந்த இறந்த குழந்தையினுடைய தந்தை உங்களுக்கு நல்லா தெரியும் எல்லாருக்கும் இப்ப போலீஸ்ல எண்டி போட்டிருக்கோம் என்ன போலீஸ்ல நாங்க எண்டி போட்டு அடுத்த கட்டம் ஜட்ஜ் வந்து ஜட்ஜுக்கு முன்னிலைப்படுத்துவதற்காக ஜட்ஜிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போறதுக்காக போலீசார் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க அடுத்த கட்டமா பிள்ளைய பார்த்துட்டு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு நாங்க முன்னெடுக்க இருக்கிறோம் ஜட்ஜிட ஆர்டருக்கு பிறகு ஜேஎம் ஜேஎம் இந்த மருத்துவ கூட்டு அறிக்கை உடற்கூட்டு அறிக்கை இன்வெஸ்டிகேஷன் அந்த ரிப்போர்ட்டை கோர்ட்ஸுக்கு கொடுக்க வேணும் இதுல நாங்க வினியமாக இங்க கையெழுத்து கும்பிட்டு நாங்க கேட்டுக்கொள்ள ஒரு விஷயம் இந்த ஜேஎம் ஒரு அஹ் உண்மையிலே தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது இவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு இவங்க மனைவிக்கு வந்து அந்த ஓட்ட பேங்க் இந்த பன்னீர் கூடம் உடைத்து நாற்பத்தி மணி மணத்தியாலத்துக்கு மேலாக சிசேரியன் செய்ய கேட்ட போதும் சிசேரியன் செய்யப்படைய ஓ இல்ல இப்படி இல்ல நிறைய பிள்ளைகள் இருக்குது அந்த பிள்ளைகள் எல்லாம் பட்டியல் படுத்தப்பட்டிருக்கு பொலிசிலையும் ஆகவே நாங்க வினயமா கேட்டுக்கொள்றோம் இந்த இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷன் செய்யக்கூடிய ஜேஎம்ஓ சட்ட வைத்திய அதிகாரி நீங்களும் ஒரு டாக்டர் இந்த தவறு இழைத்திருக்கக்கூடியவர்களும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் ஆகவே அவங்களை படியாக நீங்க நடந்து கொள்ளாங்க இந்த இந்த பாதிக்கப்பட்ட இந்த தந்தையினுடைய இந்த தாயினுடைய அந்த தாயோட ஆசிரியர் இந்த தாயினுடைய இவங்க நிலைமைய கருத்துல கொண்டு இவங்களுக்கு நீதி கிடைக்கும்படியாக ஒரு சுயதீனமான ஒரு நீதி நேர்மையான அந்த இன்வெஸ்டிகேஷனாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்துல நாங்க வினயமா கேட்கிறோம் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டோம் அதுக்குரிய நடவடிக்கைகள் எல்லாமே இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஜட்ஜினும் கொஞ்ச நேரத்துல போய் இறந்த அந்த சிசுவை பார்க்க போறாங்க இதுல நான் நன்றி சொல்றேன் இன்னைக்கு வவுனியாவில் இருக்கக்கூடிய சகல ஊடகங்களும் சகல ஊடகங்களும் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால வந்து இன்றைய தினம் இவரை இப்ப இந்த கொஞ்சத்துக்கு கொஞ்சத்துக்குள் வந்து இவரது விடயங்கள் எல்லாருமே சகல ஊடகங்களிலும் இதை கொண்டு அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊடகங்களாளர்களுக்கும் இந்த வேலையில நன்றியை சொல்லுகிறோம் அதே போல இன்று மாலை வைத்தியசாலைக்கு முன்பாக நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்கிறோம் ஆஹ் இதைய சுத்தி இருக்கக்கூடியவர்கள் நீதி வேண்டும் என்று கேட்கக்கூடியவர்கள் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் வவுனியா வைத்தியசாலைக்கு முன்பாக மாலை முடிந்தா வாங்குன்றத வினயமா நாங்க கேட்டுக்கொள்கிறோம் இல்ல இந்த அரசியல் எந்த கட்சி எல்லாத்துக்கும் அப்பால அரசியலை விடுங்க கட்சியை விடுங்க எல்லாத்தையும் விடுங்க ஒரு நீதிக்காக நேர்மைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இளம் சமுதாயமாக இந்த மாலை வவுனியா ஆஹ் ஆஸ்பத்திரி கிட்ட நாங்க ஒரு மூன்று நாலு மணி போல அதை நாங்க செய்ய முன்னெடுக்கிறோம் உங்களை எல்லோரையும் அன்போடு வாங்க ஒரு நீதிக்கான குரலாக அமைதி வழியில எந்த ஒரு இடையூறும் இல்லாம அமைதி வழியில எங்க கதனை ஈர்ப்பை நாங்க செய்ய இருக்கிறோம் என்ன விறக்கேண்டு நாங்க சட்ட ரீதியாக இதை கொண்டு செல்கிறோம் இந்த பிரச்சனை